Hello friends, back to Bhavani lifestyle. எவ்வளோ வண்டி வருது போகுது. மூணு பசங்களும் அப்படி ரோட்டில் படுத்திருக்காங்க. இவங்களை நவுட்டுன்னா என்கிட்ட ஒரு வழி இருக்குது. இப்போ கொஞ்ச நேரத்தில் அந்த வண்டிக்காரன் அந்த பிள்ளைய காலை உடச்சி விட்டுருப்பான். இவன் நவரவும் மாட்டுக்கிறா. நான் சொன்னல, இதை பார்த்தா எல்லாம் ரோடை விட்டு நவுண்டுருவாங்கன்னு. பாருங்க, இப்போ எனக்கு மூணு பேர் தான் தர்றாங்க. மூணு பாக்கெட் எடுத்துட்டேன். மொத்தத்தை உள்ள பூட்டி வச்சிடலாம். வண்டிக்காரன் காலை கை ஒடிச்சுட்டான்னு பயமே இல்லை. என் அம்மா குட்டி அம்மாவுக்கு பசிக்குதா? என்னையும் நம்பி இந்த உலகத்தில் சில ஜீவன் இருக்குன்னு நினைக்கும் போது பெருமையாக தான் இருக்குது. இப்போ சாப்பிட்டுட்டாங்க. இப்போ இந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க. பசி வரும்போது நடு ரோட்டுக்கு வந்துடுவாங்க. இப்போ நேரம் வந்து விட்டது. நான் கொண்டு வந்த டிஃபனெல்லாம் கொஞ்சம் காலி பண்ணலாம் வாங்க. என்ன ஏதுன்னு பார்க்கலாம் வாங்கோ. வந்துட்டு சும்மா போவாதீங்க, ஒரு லைக்கை போட்டுட்டு போங்க. ஒரு முழு கொய்யாப்பழம் கொண்டாந்தா பாதி அவர் சாப்பிட்டு பாதி எனக்கு கட் பண்ணிட்டு போயிருக்காரு. வேற என்ன, இன்னைக்கு நம்ம வீட்டில் ரோல் தோசை. கொஞ்சம் நெய்யை ஊட்டி சுற்றிட்டேன்பா, வேற ஒன்றும் இல்லைப்பா. என்ன பூண்டு பொடி அடி தூள். மத்தியானம் சாப்பிட ஃப்ரை ரைஸும் கொண்ட கடலை கறியும். பாருங்க, நேற்று சுட்ட அப்பம் அதை விட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நேற்று அவிச்ச சூப்பர்.